Neelambur முதல் மதுக்கரை வரையிலான பகுதியை சேர்ந்தவரா நீங்கள்? இல்ல அந்த வழியில தினசரிக்கும் பயணிக்க கூடியவர்தான் நீங்கள். உங்களுக்கு இந்த இடம் எவ்வளவு ஒரு நெரிசலான இடம், என்னென்ன விபத்துகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாமே தெரியும். உங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணும் விதமாக annamalai அண்ணனுடைய நூறு வாக்குறுதிகள் ஐநூறே நாட்கள்ல நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற வகையில நூறு வாக்குறுதிகள்ல ஒரு வாக்குறுதி இந்த வாக்குறுதி. என்ன வாக்குறுதி? அதாவது மதுக்கரை வரையிலான நீலாம்பூர் முதல் இருக்கக்கூடிய L&T bypass சாலையில நிறைய நெரிசல்கள் நடப்பதற்கான காரணம் என்ன என்று பார்த்தீர்களானால் அது இருவழி சாலையாக இருக்கிறது. இந்த இருவழி சாலையை எட்டு வழி சாலையாக மாற்ற மத்திய அரசின் உதவியோட நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா இதுதான் modiji அவர்களோட சேர்ந்து annamalai அண்ணன் கோவை மக்களாகிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கேரண்டி. இது மாற்றத்திற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோவை நகரத்துல சாலை விபத்துகளால நேர்ந்த அறுநூத்தி எண்பது மரணங்களில் நூற்றி இருபது மரணம் இந்த பகுதியை சேர்ந்தது. அதாவது நீலாம்பூர்ல இருந்து மதுக்கரை வரையிலான இந்த பகுதியை சேர்ந்தது. இன்னும் கவலைக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்கக்கூடிய இடம். அதனால இந்த மரணங்கள்ல பெரும்பாலானோர் இருபத்தி நான்கு வயசுக்கு கீழே இருந்தவங்கள் உடைய மரணம் சம்பவிச்சிருக்கு. இதெல்லாத்தையும் தடுக்கும் விதமாக ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துறதுக்காக annamalai அண்ணன் உங்க கோவை மக்களுக்காக உங்களுக்காக அவளுடைய வாக்குறுதி, modiji யினுடைய சேர்ந்த annamalai அவர்களுடைய வாக்குறுதி அப்படின்னே சொல்லலாம். இது இவர்களுடைய கேரண்டி. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெய்ஹிந்த்.